கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவருக்கு கனம் செலுத்துவோம். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். என் நாமும் சொற்களெல்லாம் ஏற்றனவாயிருப்பதாக, என் வாயின் சொற்களெல்லாம் ஏற்றனவாயிருப்பதாக, என் இதய எண்ணமெல்லாம், என் இதய எண்ணமெல்லாம் உகந்தனவா இருப்பதாக, உமக்கு உகந்தனவா இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். ஆண்டவரே, உங்களை நேசிக்கவும் உங்களையே தேடவும் என் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். உம்முடைய பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்துக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசிக்கும்படியாக சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஐந்தை வாசிக்கிறேன். பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எழுபத்தி மூன்றாம் சங்கீதத்தை நீங்கள் நேரம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, இந்த சங்கீதம் ஒரு தேவனுடைய தேவனை நம்புகிற ஒரு மனுஷன், தேவனை நம்பாமல் துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை பார்த்து அவன் பெருமையாக பேசுவதும் அவன் பெருமையாக நடந்து கொள்ளுவதும் மனமேட்டிமையோடு அலைவதையும் குறித்து அவன் உள்ளத்தில் யோசித்து, நான் ஆண்டவரை நம்புகிறதுனால என் வாழ்க்கையில் என்ன மேன்மை கிடைத்தது என்று சொல்லி அந்த கடவுள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையையும் கடவுளை நம்புகிறதுனால அவனுக்கு கிடைக்கக்கூடிய நித்திய மகிழ்ச்சியான வாழ்வையும் மறந்து இந்த பூலோகத்துக்குரிய சில காரியங்களை முதன்மையாக யோசித்து கொண்டு புலம்புகிற ஒரு சங்கீதம்தான் இந்த எழுபத்தி மூன்றாம் சங்கீதம். அவர் ஒவ்வொன்றாக சொல்லிவிட்டு கடைசியில் அவன் துன்மார்க்கனுடைய அழிவை பார்க்கும் பொழுதுதான் அந்த மனுஷனுக்கு புரிந்தது, ஐயோ நான் இப்படியெல்லாம் யோசித்தது ரொம்ப தவறாய் போய்விட்டது என்று அவன் நினைக்கிறான். அங்கே பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. அடுத்த வசனம், நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒளிவது போல ஆண்டவரே நீர் விழிக்கும் போது அவர்கள் வேஷத்தை இகழுவீர் என்று அவர் சொல்லிட்டு சொல்றார். இப்படி என் மனம் கசந்து என் உள்ளத்திலே குத்துண்டேன். நான் யோசிச்செல்லாம் தப்பு. இந்த துன்மார்க்கமாக வாழக்கூடிய மனுஷனை பார்க்கும்போது வெளியில் ரொம்ப பகிட்டாகவும் ரொம்ப அவங்க கையில் தான் எல்லாமே இருக்கிறதாகவும் அவங்க நினைக்கிறது தான் நடக்கிறதாகவும் யோசித்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை, தேவனை நம்புகிற ஒரு பிள்ளைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படி சொல்லி அடுத்தவர் சொல்றார், நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன். இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூன்று சொல்லுகிறது, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். பார்த்தீங்களா, கடவுளுடைய பிள்ளைகள் எப்பவும் கடவுளோடு இருக்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாரு, என் வலது கையை பிடித்து தாங்குகிறேன். அவர்கள் ஒரு நாள்ல இல்லாம போயிடுவாங்க. துன்மார்க்கமா வாழ்ந்து மற்றவங்களை ஏமாத்தி, ஒருவேளை உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க பாருங்க, திடீர்னு அவங்க ஒரு நாள் அழிஞ்சு இல்லாம நிர்மூலமாய் போயிடுவாங்க. ஆனா தேவனை நம்புகிற பிள்ளைங்க என்றைக்கும் நிலைச்சிருப்பாங்க. அந்த மனுஷன் சொல்றாரு, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். இருபத்தி நாலு வசனத்துல இருபத்தி ஐந்துல தான் நம்ம படித்தோம். அப்படி சொல்லி சொல்றாரு, பரலோகத்துல உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர வேற ஒரு விருப்பம் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
எனவே இந்த நாட்களில் உங்கள் இருதயம் துன்மார்க்கர்களை கண்டு சோர்ந்து போயிடவே கூடாது. அக்கிரமக்காரர்களை கண்டு நீங்கள் சோர்ந்து போயிடவே கூடாது. அவங்க செய்கிறது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் அவங்க இல்லாமல் அழிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நீ பாடு அனுபவிக்கிறாய், கஷ்டப்படுகிறாய், சில துன்பத்தின் வழியாக போகிற, நேர்மையாக நடந்ததுனால உனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, உன்னை அநேகர் வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க. கவலைப்படாத, ஒரு நாள் வரும் இந்த பூமியில் ஆண்டவர் ப பரலோகத்தில் உண்மை அல்லாமல் யாருண்டு, பூலோகத்தில் உண்மை தவிர வேறொரு விருப்பம் இல்லை என்கிற அந்த விதத்தில் நீங்கள் ஆண்டவரை நம்பி இருந்தால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக கனமாக மேன்மைப்படுத்தப்படும். நீங்கள் கட்டாயம் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. துன்மார்க்கன் ஒரு நிழலை போல் அழிஞ்சு போயிடுவான், இல்லாமல் ஆயிடுவான். ஆனால் நீங்கள் தேவனுடைய நம்புகிற பிள்ளைங்க என்னென்றைக்கு நிலைச்சிருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் பாவத்தில் வாழ்ந்து ஏதாவது ஒரு துன்மார்க்க வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு பயங்கர ஆபத்து வரப்போகிறது. இந்த ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்வதற்கு இன்றைக்கு கர்த்தரை நம்பி சத்தியத்தின் பாதையில் வந்து விடுங்கள். இயேசுவை உங்களுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நித்திய காலமாய் அவரோடு கூட வாழக்கூடிய அந்த பரலோக வாழ்க்கைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, நித்திய வாழ்வுக்கென்று ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற அந்த பாக்கியம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் கொடுப்பீராக. துன்மார்க்கமான சிந்தனையோடு வாழ்கிறவர்கள் விழுந்து அழிந்து இல்லாமல் போவார்கள் என்கிற சத்தியத்தை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் புரிந்து கொண்டு ஆண்டவரை சேவிக்க கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.